ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். நீங்கள் இப்போ பசு மாடு கன்று போட்ட கன்று போட்டிருக்கிற இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்க, கன்று விழுந்த உடனேயே பசு நக்க தொடங்கிரும். நாம் அப்படி நக்க கொடுத்தா தான் அந்த கன்றுக்குட்டியோடைய இதயம் விரைவாக செயல்பட தொடங்குமா. சுத்தமான சாக்கை விரித்து அதில் குட்டி போடுற மாதிரி செய்யணும். இந்த ம பசுவுக்கு வலி வரும்போது அது மான்னு ஒரு சத்தம்தான் கொடுக்கும். ஒரு பெண் வந்து பசுமாடு ஈனுறதை பார்த்துட்டு, அடே அப்பா ஒரு நிமிஷம் ஈனிட்டுதேன்னு சொன்னாலாம். அப்போ தான் அந்த பசுமாடு சொல்லிச்சான், என்னுடைய ஆயிரம் கண்ணில் இருக்கிற ஒரு வலியை நான் உனக்கு தரேன்னு சொல்லிச்சான். அதனால தான் மனித இனத்துக்கு பிரசவ வலி வந்ததுன்னு ஒரு புராண கதை சொல்லுவாங்க. இந்த பசுவும் கன்றும் இப்படி ஈனத பருவத்தில் நாம் தானம் கொடுத்தா அது மிகுந்த நிறைய பலனை கொடுக்கக்கூடியது. காசிக்கு சென்று பலனை கொடுக்கக்கூடியதுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ம வாயில் இருக்கிற கோழையைத்தான் நம்ம தொடச்சி விடணுமே தவிர்த்து மற்ற இடங்களையெல்லாம் பசுவே சுத்தமாக க்ளீன் பண்ணி தன் கன்றுக்கு தன்னுடைய பாசத்தை தெரிவிப்பதோட உஷ்ணத்தை ஏற்படுத்தி இருதயம் நல்லா துடிக்க தொடங்க வைக்குது.
இந்த மாதிரி சப்பணுங்கிறது அதுக்கே தெரியுது. திறக்கும் போதே அதுக்கு தெரியுது இந்த மாதிரி சப்பணும்னு சொல்லிட்டு. ட்ரைனிங் கொடுக்கணும். ஆ, சரி சரி. ஓ, அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறீங்களோ? ஆ, சரி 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 சரி. ஆ,
இந்த கன்று போட்ட உடனேயே எழுந்து நிற்கிற ஒரே மிருகம் யானை.
பரவாயில்ல. விரல கொடுத்த உடனே அது அப்படியே கடிக்குதுல்ல.
மற்ற மிருகங்கள்லாம் பிறந்து ஒரு ஒரு மணி ரெண்டு மணி நேரத்தில் நின்றும்.
ஆ ஆ
இந்த பசு ஈனி இந்த ம கொஞ்ச நேரத்தில் அதோடைய வயிற்றுக்கு கொஞ்சம் உணவு கொடுக்கணும்.
ஆ
தவிடும் பருத்தி விதை அரைச்சது இந்த மாதிரி சாப்பிட கொடுக்கலாம்.
ம் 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 ம்.
தண்ணியும் காட்டலாம், கழனி தண்ணியும் கூட காட்டலாம்.
ஓ, சரி சரி சரி.
அந்த கன்று போட்ட இடத்த வேப்பலையும் மஞ்சளும் கலந்து அதுக்கு அந்த இடத்த கழுகணும். இப்போ பாருங்க, அவர் வாயில் கையை கொடுத்து அதுக்கு பால் கொடுக்குற பயிற்சியை கொடு பாருங்க. பா அதோடைய வாயில் பெருவிரலை கொடுக்குறாரு. இதன் மூலம் என்ன பயிற்சி கொடுக்குறாருன்னா, தாயுடைய முளைப்பாலை புரிஞ்சு கொடுக்கறதுக்கு பழக்கிறாங்க. இப்படி பசுவை வச்சிருக்கிறவங்க அதனுடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நல்ல முறையில் பிரசவம் பார்க்குறாங்க.
இந்த பிரசவம் பார்க்குறதுக்கு முத நாள்லையே அதுக்கு வலி வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இங்கேயும் அங்கேயும் திண்டாடும். அதிலிருந்தே நம்ம கவனிச்சுக்கிடலாம். கன்று விழுந்த உடனே பலூன் போல் ஒரு அமைப்பு நஞ்சு கொடி வெளியே வர பார்க்கும். அப்படி நஞ்சு வர லேட்டாச்சுன்னா நாம் கால்நடை மருத்துவர்களை கூப்பிட்டு கா மருந்து மாத்திரைகள் இப்போல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. இந்த க நஞ்சு கொடியை பசு திங்காதபடி பார்த்துக்கிடணும். ஏன்னாக்கா தின்னுட்டுதுன்னா பால் வற்றி போகும்னு சொல்லுவாங்க. ஆன்மீக முறைப்படி என்ன செய்வாங்க, அந்த நஞ்சு கொடியை பத்திரமா கட்டி ஆலங்கிளையில் கொண்டு ஊனுவாங்க, ஆலமரத்து கிளையில். ஏன்னா ஆலமரத்து இலையை பறிங்க, அதில் பால் வரும். இந்த மாதிரி பால் வரக்கூடிய தாவரத்தில் கட்டுனா பசுவுக்கு பால் நல்லா சுரக்குங்கிற நம்பிக்கை. இந்த சீம்பால் ரொம்ப சத்து மிக்கது. அதை நாம் கொஞ்சம் ரெண்டு சப்பு சப்ப விடணும், ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஒரு மூணு நாலு நாளைக்கு அதோடைய சீம்பால் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நாம் அந்த க பாலை கறந்து அதையும் கூட வெல்லம் போட்டு காய்ச்சி ஒரு இனிப்பு பொருளாக மாற்றுவாங்க. இப்படியே இவ்வளவு பக்குவம் உடையது. அதோட நமக்கு வந்து இந்த பசுமாடு காமதேனுவின் அம்சமாக கருதப்பட்டு நம்ம ஆன்மீகத்தினர் இதை ஒரு கடவுள் போல் வணங்க நமக்கு சொல்கிறாங்க. ஏன்னா இது மகாலட்சுமி அம்சம் பொருந்தினது. ஒரு வீட்டில் பசுமாடு இருந்தால் அந்த வீட்டில் வறுமைங்கிறதே இருக்காது. பசுமாட்டுடைய சாணம் போடும் பகுதியில் தான் மகாலட்சுமி குடியிருக்கா. அதனால் நாம் பின்பகுதியை வணங்கணும். கோபூஜை செய்யும்போது பாருங்கள், அதோடைய பின்பகுதியை மஞ்சள் நீரால் கழுவி சந்தனம் குங்குமம் வச்சு பூவும் போடுவாங்க, இடுப்பில் பூவும் போடுவாங்க. எப்போதும் பசுமாட்டை நல்லா குளிக்க வச்சு சுத்தமாக வச்சுருக்கணும். இந்த கன்று போட்ட பசுவுக்கு எந்த துன்பமும் வராதபடிக்கு மருத்துவர் இப்போல்லாம் நிறைய மருத்துவர்கள் நினைஞ்சு மருத்துவம் நிறைஞ்சிட்டுது. அதனால் அந்த மருந்துகளை வாங்கி கொடுக்கலாம். அது நல்ல பசியோடு இருக்கிறதுனால அதுக்கு வயிற்றுக்கு ஏற்ற கழனி, பிண்ணாக்கு, வைக்கல் போன்ற உணவுகளை சாப்பிட கொடுக்கணும். மாதம் ஆக ஆக க ப கன்று உள்ள பசுமாட்டை மேய அனுப்புகிறத குறைச்சிருவாங்க. இந்த பசுமாடுகள் வந்து பொதுவாக வடக்கு தெற்கு நோக்கி தான் முகத்தை வச்சுருக்கும். தா தன்னுடைய சுவாசத்துக்கு ஏற்றால தன் முகத்தை வச்சுக்கிறதுல பசுமாட்டுக்கு இணை பசுமாடு தான். தண்ணி எந்த இடத்துல இருக்குங்கிறத கண்டுபிடிக்க என்ன செய்வாங்க, அந்த தன பகுதியை சுற்றி வேலி போட்டு முளைய கட்டின ஒரு பசுமாட்டை மேய விடுவாங்க. அது கரெக்டாக எந்த இடம் குளிர்ச்சியான இடமோ அங்கே போய் படுக்கும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய புல் அடர்ந்து வளர்ந்துருக்கும். அதில் இருந்து விவசாயிகள் என்ன அறிஞ்சுக்கிடுவாங்கன்னா, ஓஹோ இந்த இடத்துல தான் தண்ணி இருக்குங்கிறத அறிஞ்சுக்கிடுவாங்க. அக்காலத்தில் கிணறு தோண்டுவதற்கு இப்படி ஒரு எளிய முறையை பழகுனாங்க. அதே மாதிரி அரிசியையும் தூவி வைப்பாங்க. எந்த அந்த இடத்துல நிறைய எறும்பு மொச்சுதுன்னா அங்கே தண்ணி வசதி இருக்குன்னு அடையாளம். இப்படி இயற்கையை கொண்டே மனிதன் வந்து தன்னுடைய வசதிகளை எல்லாம் பெருக்கிக்கிட்டாங்க. இந்த பசுமாடு வந்து பத்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வளர்க்கப்பட்டதுன்னு சொல்லப்படுதாங்க சொல்லப்படுது. தாய்க்கு பின்ன நமக்கு பால் கொடுக்குற ஒரு மிருகமாக இருக்கிறது பசுவின் பால் தான். அதனால் பசுவதையை மேலும் நம்மளுக்கு அது ஒரு ஆன்மீக கும்பிடு பொருளாகவும் இருக்கிறதுனால பசுவதையை இந்து மதம் ரொம்பவும் எதிர்க்குது. பார்த்திங்கன்னா இந்த பசுவை கிரகப்பிரவேசம் பண்ணும்போது முதல்ல பசுமாடு தான் உள்ளே நுழையும். ஏன்னா அது மகாலட்சுமியே நுழையிற மாதிரி. இதோட மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலையில் திருப்பதியில் வெங்கடேச பெருமாள் முதல்ல பார்க்குறது பசுவின் பின்பகுதியை தான். மூ அது கிர கிரக கற்ப கிரக கதவு திறந்ததும் அவர் பார்க்குறது கன்றும் பசுவுமாக உள்ளதை தான். அதோட கன்றின் பின்பகுதியை தான். ஏன்னா கன்றின் பின்பகுதியில் மகாலட்சுமி இருக்கான்னு. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் பசுவின் பின்பகுதி குதிரை, யானை இதோட முகத்தில் தான் ரங்கநாத பெருமாள் முழிக்கிறாரு. பாருங்கள் எவ்வளவு பக்குவமாக அதை துடைக்கிறாங்க பாருங்கள். முகத்தை தான் துடைக்கிறாங்களே தவிர்த்து மற்ற பகுதியெல்லாம் அந்த பசுமாடே சுத்தம் பண்ணிடுது. இந்த பசுமாடு பின்பகுதியை மஞ்சள் தண்ணி வச்சு கழுவி சுத்தம் பண்ணிட்டா எந்த கிருமிகளும் அண்டாது.
இந்த கன்று ஈனும் பசுவை நீங்கள் தானங்க கொடுத்தா மிகவும் புண்ணியம். அதோட கன்றும் பசுவுமாக கட்டியிருக்கிறத பார்த்தீங்கன்னா அதை பிரதட்சணை வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு பூலோகத்தையே சுற்றின புண்ணியம் கிடைக்கும். அதனால் தவறாமல் நீங்கள் இந்த புண்ணியத்தை சம்பாதிக்க வேண்டுகிறேன். அதோட வெள்ளிக்கிழமை தோறும் பசுவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். உங்கள் வீட்டில் வறுமைங்கிற சொல்லே இருக்காது, பண தட்டுப்பாடும் இருக்காது. பொதுவாக பசு கிடாரி கன்று போட்டால் தான் ரொம்ப விரும்புவாங்க. கிடாரி கன்றுனா பெண் கண்குட்டி. நம்ம மனிதர்களில் பெண் குழந்தை பிறந்தா சடைகிறோம். ஆனால் பசுவில் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணை தான் விரும்புவாங்க. ஏன்னா அடுத்தாக்கில் அது பால் கறக்க தொடங்கிரும். இப்பெல்லாம் காளை மாட்டுடைய உபயோகம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால காளை மாட்டு கன்றுகளை கறிக்கு விற்றுறாங்க. இதை சொல்லவே நான் கூசுது. ஆனால் காளை கண்களையும் நாம் பயன்படுத்தினா இயற்கை உரம் எளிதாக கிடைக்கும். விவசாயத்துக்கு நாம் விற்கலாம். அதனால் தொழில் இல்லையேன்னு கவலைப்படுற மக்கள் வந்து இந்த மாதிரி காளை கன்றுகளை, காளை மாட்டுகளை, வயதாகி போன காளை மாட்டுகளை எல்லாம் வாங்கி தொழுவில் கட்டி வச்சு மே காலையிலேருந்து சாயந்தரம் வர மேவு காட்டிட்டு இப்படி நீங்கள் அந்த காளை மாடுகளை பராமரித்தாலே உங்களுக்கு சாணங்கிற உரம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதை உங்களை தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆக உங்களுக்கு தொழில் இல்லையேங்கிற கவலை தீந்தே போகும். ஒரு பசுமாடு இருக்கும் வீட்டில் தரித்திரங்கிறதே இருக்காது. பசுமாட்டின் பின்புற மகாலட்சுமி இருக்கிறதுனால தான் பசுமாட்டின் சாணமும் மூத்திரமும் தெய்வீக பொருளாக காணப்படுது, கருதப்படுது. நீங்கள் வீட்டில் ஒரு அமைதியற்ற சூழ்நிலை, ஒரு தரித்திரமான நிலைமை, இந்த மாதிரி கலகம், வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு இப்படி இருந்தால் இந்த மாட்டு மூத்திரத்தை, பசுமாட்டு மூத்திரத்தை பிடிச்சி நீங்கள் வெள்ளிக்கிழமைகள்லாம் தெளித்தா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும்.
அதுக்குள்ளேயே எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுது. அதுக்குள்ளேயே எந்திரிச்சு நிற்க ட்ரை. ஆ.
தவறாமல் நீங்கள் இதை செய்து பலனடைங்க. அந்த கோமிய வாசத்துக்கு நம்ம வீட்டுக்குள்ளே எந்த துர்ச்சக்திகளும் அண்டாது. பூஜையில் பாருங்கள், கண்டிப்பாக கோமியம் கேட்பாங்க. இப்போ சுத்தப்படுத்தப்பட்ட கோமியம் கடைகள்லையே விற்கிது. அதை சில மருந்து பொருளாகவும் பயன்படுத்துகிறாங்க.
இந்த சீம்பால் க குட்டி போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த மஞ்சள் குணம் மாறும். அது மாறுத வரைக்கும் நம்ம குடிக்கக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப சத்து மிக்கது. கன்றுக்குட்டியையும் நம்ம அதிகம் குடிக்க விடக்கூடாது.
உங்களுக்கு ஒரு அரை லிட்டர் வேணும்.
ஒரு அளவு தான் குடிக்க விடணும்.
எப்போ கிடைக்கும்?
கொஞ்சம் கொஞ்சமாக காட்டி பெருக வைக்கணும்.
சாயங்காலம் வ எத்தனை மணிக்கு வர சொல்லுங்கள்?
ஏன்னா ரொம்ப குடிச்சிட்டா வயிற்றில் போகும். பாருங்க, இந்த கன்று போட்ட பசுவுடைய பசியை தீக்கிறதுக்கு தீனி கொடுக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் நம்ம பாங்காக பராமரிக்கணும். எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போன்றவங்களை பாருங்கள், நஞ்சு கொடி விழுகுது. இந்த நஞ்சு கொடி விழுந்துட்டுனா கவனமாக அதை எடுத்து மூட்டை கட்டி ஆலமரத்தில் கொண்டு கட்டுவாங்க. வேறு நாயோ எதுவும் மற்ற இதுக தின்னுறாதபடி பாதுகாத்து அதை ஒரு பொக்கிஷமாக ப பயன்படுத்துவாங்க. ஆக ஒரு பசுவின் பிரசவத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பாருங்கள். அதை இதுபோல் சுவையான தகவல்கள் நிறைந்தது ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனல். தவறாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய பிளேலிஸ்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எளிய பரிகாரங்கள்ங்க தலைப்பில் உங்களுக்கு வேண்டிய பரிகாரங்கள் போட்டிருக்கேன். அதை எடுத்து பாருங்கள். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பசுவளைக்கு தினமும் உணவு கொடுத்து ஒரு கை உணவு வெள்ளிக்கிழமை அமாவாசை நாள்கள்லாம் கொண்டு நீங்கள் உணவு கொடுத்தால் உங்களுக்கு புண்ணியம் சேரும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். அதனால் பசுவை கண்டா வணங்குங்க. அதுக்கு ஒரு கையளவுனால உணவு கொடுங்க. நம்ம ஆன்மீகம் மிருகங்களையும் ஒரு தெய்வீக பொருள்களை ஆக்கியிருக்கு. அது உண்மையிலும் உண்மை. பா நமக்கு பால் தர ஒரு விஷயத்தை நாம் வணங்குறதுல தவறே இல்லை. மகாலட்சுமி அம்சமாக தான் பசு கருதப்படுது. அதனால் நமக்கு எதுக்கு பசு வந்தால் அது மிகவும் நல்லது. இதுபோல் ஆன்மீக தகவல்களுக்கு தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
சரி.
ட்ரை பண்ணுது அப்படியே எந்திரிக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ. இது குடிக்க முடியாது. கொஞ்சம் ஈரம் இதாயிடுச்சுன்னா குடிக்க முடியாது.
ஆ.
அங்க அக்கானும் நல்லா இருந்துச்சு. பாவம், இது பெரிய பொண்ணு.
ஓ! சரி, சரிங்க.
நல்லா நல்லா இவ்வளோ ஹைட்டா இருந்துச்சு.
சரிங்க. பால் நிறைய நிறைய கறக்குமா?
ம். ம். இல்லைண்ணா, அது சத்தி இறந்துச்சு இல்லையா?
இறந்துருச்சு. Okay, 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 okay.
ம். இது சேம் எல்லாம் அங்க அம்மா மாதிரி பூமிகா.
ஓ! சரி, சரிங்க.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வர்றது அந்த மாடுங்க.
சரி, சரிங்க.
எங்க நாங்கள் வைக்கிறது இல்லை அந்த மாடுங்க.
ஆஹா.
ம். நம்மளுக்கெல்லாம் இது மாடு மட்டும் கிராஸ் இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் நம்ம மாடுங்கெல்லாம் ம மழையில வெயில்ல எல்லாம் சுற்றி சுற்றி வளர்ந்துருக்குங்க ரெண்டு மாடுங்க.
ஆ. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ளேயே எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுது.
ஆ ஆ எந்திரும் கொஞ்சம்.
அதுக்குள்ளேயே எந்திரிச்சு அதுக்குள்ளேயே எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுது.
ஆ ஆ எந்திரும் கொஞ்சம்.
அதுக்குள்ளேயே எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணு.
கொஞ்சம் அந்த ஈரம் கொஞ்சம் போச்சுன்னா எந்திரும்.
ஆ.
அந்த பக்கம் இருக்குது. ஒரு நைட் எல்லாம் வெளியில இருக்குது. நைட் வீட் பீட்டா போட்டா ஸ்வீட்.
ఇస్తారంటే చెప్తాను.
అదే ఇస్తాము. ఇంకా ఇంకా అయిపోతుంది కదా.
ఆ, ఓకే.
అదే సాయంత్రము లేకుంటే రేపు.
అవునా? వన్ లీటర్ నా మీకు కావాలా? వద్దా?
எங்களுக்கு ஒரு ஹாஃப் லிட்டர் வேணுங்க.
உங்களுக்கானா?
ஆ. எப்போ கிடைக்குங்க?
சாயங்காலம் கேட்குங்க.
சாயங்காலங்களா?
சாயங்காலம்.
வ எத்தனை மணிக்கு வரட்டுங்க?
சாயங்காலம் ஒரு ஆறரை மாதிரி
ஆ.
వన్ లీటర్ కావాలి, మర్చిపోకండి.
ஆ சரிங்க.
సాయంత్రం వస్తాను, ఓకేనా?
ஆ
సాయంత్రం రమ్మంటారు, తెల్లవారు రమ్మంటారు?
చూస్తామన్నా, లేకుంటే పొద్దున్నే వచ్చిరండి అన్న. ఇప్పుడు అంటే మేత కొంచెం తక్కువే కదా ఈ పొద్దు కొంచెం పొద్దున్న అయితే.
ఆహా. రేపు మార్నింగ్ వస్తాను.
మరి.
చాలు చూస్తాను. నా బిల్ ఎంత అయిందో తెలియదు.
பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், தேங்காய் துண்டு நாலஞ்சு, வெண்டைக்காய் ரெண்டு, கேரட்டு ஒரு பாதி கேரட்டு. ரொம்ப கேரட்டு போட்டிங்கன்னா இனிச்சிரும். இந்த வெஜிடபிள் சட்னியை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி பார்க்கலாம். ஜாரில் சேர்த்தாச்சு. இனி நாம் ஒரு அடி அடித்தா ருசியான வெஜிடபிள் சட்னி ரெடி. இது சத்து மிக்கது, நார்ச்சத்து மிகுந்தது, மலச்சிக்கலை தீர்க்கும். வளரும் குழந்தைகளுக்கு, நோயாளிகளுக்கு, நீரிழிவுக்காரங்களுக்கு ஏற்ற சட்னி. நார்ச்சத்து மிகுந்த ருசியான வெஜிடபிள் சட்னி ரெடி. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். மலச்சிக்கல் உள்ளவங்க இந்த சட்னியை அடிக்கடி செய்து சாப்பிட குணம் கிடைக்கும்.